நல்லா இருக்கு ப்ரோ படம். காமெடி நிறைய எதிர்பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஸை பற்றி கம்மியாக இருக்குது, கேம்ஸாக இருக்குது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் காமெடி. ஹீரோனிக்கு அந்த ரோல் எதுவுமே இல்லை.
கேம் பற்றி என்னன்னு சொல்லிட்டு
கேம் கரெக்டாக இல்லை நம்ம ஊரில் அப்படின்றாங்க. எல்லாம் காசு கொடுத்து தான் கேம் நடக்குது. ஆமாம்,
இல்ல, கனவும் பொலிட்டிக்ஸ் வந்து கேம் வச்சு ஒரு படம் வந்தது. அதே மாதிரி இந்த ஒரு வருஷம் கேம் வச்சு
இல்லை அது அது நல்லாயிருக்கும், இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவர் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து தான் வந்தோம் காலைல அஞ்சு மணி ஷோக்கு. இது கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். கம்மியாக இருக்குது.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
யார் சார்? ஆ நல்லா இருக்குது, அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது, நல்லா இருக்குது. நான் ரொம்ப எதிர்பார்த்து சொல்கிறேனே, மீசி முறுக்கு மாதிரி ஆள் வந்தேன். லாஸ்ட்டாக ஓட்டு கரெக்டாக போடுங்க, காசு கொடுத்து வாங்காதீங்க அப்படின்றாங்க, அவ்வளோதான்.
ம் படம் ஓகே.
படம் வேஸ்ட்டு ப்ரோ. ப்ரோ அது என்ன நீங்கள் மட்டும் ஃப்ரேமில் வர மாட்டீங்க? படம் வேலைக்கு ஆகல ப்ரோ. எதனாலனா ஏதோ ஒரு டெப்த்தாக சொல்லல ப்ரோ. எப்பவுமே நார் நார்மலாக சொல்கிற கான்செப்ட் தான், ஒரு மாதிரி எதுவாலாம் சொல்லலை. லைட்டாக சொல்லணும்னா அது அவங்க ஷார்ட் ஃபிலிம்லேயே சொல்லிட்டு போகலாம்ல, யூடியூப் சேனல்லேயே சொல்லிட்டு போயிடலாம்ல. இவ்வளோ இதுவாக சொல்லணும்னு இல்லைல்ல. ஆதியெல்லாம் குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆதி அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அவரோட இதெல்லாம் ஓகே. மைனஸ்னால் படத்தில் எதுவுமே டெப்த்தாக சொல்ல, அதுதான் ஒரு மீசை முறுக்கு அந்த மாதிரி எதிர்பார்த்து போனதில் ஒன்றுமே இல்லை. ஆ அந்த அளவுக்கு ஆ ஆ அவ்வளோதான் ப்ரோ.
படம் ஓகே தாண்ணா, பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. லைக் மீசை முறுக்கு அளவு இல்லை, அவ்வளோதான். மீசை முறுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்து அஞ்சு மணி ஷோக்கெலாம் வந்து உக்காந்தோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. சீன்ஸ் டெப்த் இல்லை. ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கரு பழனியப்பன் சார், ஆர்ஜே விக்னேஷ், அப்புறம் hip hop tamizha ஓரளவு நல்லா பண்ணிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி யாருமே அவ்வளோலாம் இதுவாக இல்லை. அப்புறம் அந்த கோச் ஒருத்தர், அவர் நேம் சரியாக தெரில, அவர் நல்லா பண்ணியிருந்தார், அவ்வளோதான். மற்ற ஓவராலாக சிக்ஸ் சிக்ஸ் கொடுக்கலாம், அவ்வளோதான். ஆ டென் அவுட் ஆஃப் சிக்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா மியூசிக் ப்ளஸ்ஸு மியூசிக் நல்லா இருந்தது. மற்றபடி கேஸ்டிங்கும் சீன்ஸ் டெப்த்தாக உட்காரல, எதுவுமே சொல்ல வரல, அதுதான், அது மட்டும் தான் மைனஸ்.
யா யா அண்ணா அப்புறமா
ஏரியாவில் விட்டு போடுங்க சார்.
ஹலோ, ஏரியாவில் குடிச்சுன்னு சுற்றி இருந்தவங்க தான் கொண்டு வந்து படத்தில் போட்டு வச்சுக்கிறேன் நான். நீங்கள்
கேட்க நகர் அந்த ஓரமாக போயின்னு சாப்பிட்றாங்க, உட்காந்து பாப்பா மனுஷன் அவரை கொண்டு வந்து இப்படி ஃபன் பண்ணிருக்கிறீங்க. ஆ ஆ நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாரா? நீங்கள் சொல்லி தான் தெரியுது எங்களுக்கு. அந்த அளவுக்கு
இல்லை, சாங்ஸ் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு. Thank you.
எல்லாமே பிடிச்சிருக்கு. அண்டு பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யார் சொன்னா?
நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தது, என்கிட்ட தானே கேட்குறீங்க, எனக்கு படம் பிடிச்சிருந்தது. Thank you.
Songs நல்லா, பாலிடிக்ஸ் இப்போ என்ன இருக்கு நல்லா சொல்லியிருக்காங்க. ஆ செமையாக பண்ணியிருந்தாங்க ப்ரோ, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மியூசிக் பயங்கரமாக, hip hop tamizha பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ, ஐ மீன் சில ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அப்படியே கண்டுக்காமல் விட்டுறோம். அது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போகணும், நிறைய டேலண்ட் இருக்காங்க. பட் அதெல்லாம் எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்லியிருக்கேன்.
எலெக்ஷன் டைம் அப்போ பிரித்து வச்சுட்டாங்க. மெசேஜ் மெசேஜ் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. படத்தை பார்க்கல நீங்கள் பாருங்கள் தெரியும். ஸ்போர்ட்ஸ் தான் நான் வேறு லெவல். ஸ்போர்ட்ஸ் பர்சன் கம்பல்சரியாக பார்க்கணுண்ணா. ஆமாம், மியூசிக்லாம் சொல்ல வேணாம், டேரக்டரே மியூசிக் தான். பிடிக்கலன்னாங்களா? என்னண்ணா நீங்கள் யாருண்ணா சொன்னாங்களா? நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஐயா ஆ இது வெயிட்டான படம்ண்ணா, அது தட்டி தூக்கிடும்.
நல்ல படம் தான். His yeah, it was good, really good.
படத்தில் என்ன போச்சுன்னா, அதை ஹாக்கியை பற்றி கொஞ்சம் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது பொலிட்டிஷியன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இடத்த ஆக்கி அதை பற்றி கொஞ்சம் ஒரு நல்லா சொல்லிக்கிறாங்க. ஆமாம், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அது கம்பேர் பண்ணும்போது ஸ்லோவாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. ஆனால் இன்ட்ரோல் பிளாக் வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு லாஸ்ட்டில். அதே மாதிரி தான் கிளைமேக்ஸ் படமும். பாலிடிக்ஸ் தான், அதான் அரசியல் வந்து எப்படி பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணலாம் என்ன சொல்கிறாங்க, காசு வாங்கி நம்ம ஓட்டு போகிறோம், அது க்ளியராக சொல்லிக்கிறேன். சூப்பராக நடிச்சிக்கிறார். அவர் டைலாக் டெலிவரிலாம் பயங்கரம். அவரோட படத்தோட பெரிய ப்ளஸ்ஸு கருப்பழனியப்பன்.
எருமசாணி விஜய் கேரக்டர் எப்படி இருக்கு? அந்த எருமசாணி விஜய், விஜய் ரமேஷ்
அவ்வளோ நார்மல் கேரக்டர் தான். பட் கரு கரு பழனியப்பன் டேரக்டர் சார் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, தனித்துவமாக இருக்குது, சூப்பராக பண்ணிக்கிறார். டைலாக்லாம் அருமையாக பண்ணிக்கிறார் கரு பழனியப்பன்.
படம் சூப்பராக இருக்கு ஜி. சாரி, லைக் என்ன இப்போ நடக்குதோ அதான் எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதினா வந்து லைக் ஃபஸ்ட் பிளாக் பஸ்டர் கொடுத்தது இந்த படமும் நல்லா தான் இருக்குது. சாங்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு ஆத்தாடி சாங்லேருந்து எல்லா சாங்கும் வந்து மக்கள் எல்லாம் பக்கா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. படம் சூப்பராக அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாது. கதை அதுக்கேற்ற மாதிரி தான் போகுது, ஸ்லோன்னு சொல்ல முடியாது. ஸோ லைக் ரீவைன் அதெல்லாம் பார்க்கும்போது லைக் ஃப்ளாஷ்பேக்லாம் போகும்போது கரெக்டாக க மூவிக்கு என்ன தேவையோ அதான் எடுத்திருக்காங்க. வேறு எதுவும் சாரி, படத்தோட ஹீரோயின் கேரக்டர் தேவைப்படுறாங்க, அவங்க தான் ஒரு முக்கியமான பாயிண்டில் வந்து வராங்க. ஸோ அதனால தான் கதையே கொஞ்சம் லைக் இன்ட்ரோ பிளாக் சீன் பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக தான் என்ன இதுன்னு சொல்லிட்டு ரிவீல் ஆகுது. பக்காவாக இருக்கும், சூப்பர். கருப்பையா வந்து என்ன சொல்கிறது, லைக் பாஸ்ட் ஆக்ஸ் லைக் மூவிஸில் ஆக்ட் பண்ணதோட இந்த வாட்டி வந்து லைக் ஆக்சுவலாக வந்து அவர் என்ன பொலிட்டீஷியன்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதே ரோல் பண்ணிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து லைக் கிளைமேக்ஸுக்கு ஒரு டைலாக் சொல்லுவார், அது முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம்.
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.